அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தோம்னு சொன்னால், ஒரு வீடியோவுமே இல்லை, ஒரு வீடியோவுமே என்னால் எடுக்க இல்லாமல் போயிட்டுது. காரணம் வந்து அக்ஷயாவை வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கிறேன். அதாவது என்னுடைய மூத்த மகளை வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கிறேன். காரணம் என்னென்னு சொன்னால், அவளுக்கு வந்து நேற்று முழுக்க நேற்று இரவு ஒரு எட்டு மணிலேருந்து அவளுக்கு ஒரே வயிற்று குத்து சக்தி, சரியான சக்தி, ஒரு கொஞ்சம் நேரம் கூட பெரிய அமெரிக்கையில் சக்தியும் வயிற்றுக்கு ஊற்றுதம்மா வயிற்றுக்கு ஊற்றுதம்மான்னு ஒரே அழுகையும். அதால் வந்து நான் அவள் ஏதாச்சும் சாப்பாட்டில் ஏதாச்சும் பிரச்சனையாக்கிட்டுதோ ஃபுட் பாய்சன் ஏதாச்சும் ஆக்கிட்டுதோ அப்படின்னு தான் நான் நினச்சி கொண்டு சக்தி விட்டுரும் விட்டுரும் அப்படின்னு ஒன்று நான் இருந்தேன். ஆனால் அவக்கு விடியல, சத்தி எடுத்து எடுத்து கொண்டு இருந்தவ. அதுக்கு பிறகு ஒரு ஒரு மணி போல் நான் போயிட்டு வாழைச்சேனை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டேன். வாழைச்சேனையில் போயிட்டு அட்மிட் ஆன பிறகு அங்கே வந்து அவக்கு வந்து ஊசி போட்டது, அந்த சத்தி நிற்கிறதுக்காக வயிற்று குத்து நிற்கிறதுக்காக வந்து ஊசி போட்டது. அதுக்கு பிறகு வந்து அங்கேருந்து மட்டக்களப்புக்கு ஏற்ற போகிறோம் அப்படின்னு சொன்னவே. என்னென்னு சொன்னால், அவள் இருபது தரத்துக்கு மேலே சத்தி எடுத்திருந்தவ. அந்த நான் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் ரெண்டு மணி நேரம், அப்போ அவ்வளவு நேரத்துக்குள்ள வந்து ஒரு இருபது தரத்துக்கு மேலே சத்தி எடுத்திருந்தவா. அப்போ நான் நினச்சிருந்தது ஃபுட் பாய்சனாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் நினச்சி கொண்டிருந்தேன். நான் அப்போ திடீரெண்டு மட்டக்களப்புக்கு ஏற்ற போயிடணும்னு சொன்னாங்க. பயந்துட்டேன் பயந்துட்டேன். என்ன மட்டக்களப்புக்கு ஏற்றினா அங்கே வந்து நிறைய பேர் இருப்பினும் அதோடு வந்து எங்களுக்கு போயிட்டு வாரதெல்லாம் கரைச்சல். வாழைச்சேனையிலேருந்து மட்டக்களப்பு முப்பத்தி நாலு கிலோமீட்டர். அப்போ போயிட்டு போயிட்டு வாரதெல்லாம் கரைச்சல், சாப்பாடு கொண்டு வர்றது கரைச்சல். உங்களுக்கு நான் முதல் வீடியோவிலையும் சொல்லியிருப்பேன், நான் வந்து அட்மிட் ஆகிக்க சொல்லியிருப்பேன், எல்லாத்துக்குமே கரைச்சல். மற்றது எனக்கு ரெண்டாவதும் ஒரு மகன் இருக்கிறார். அப்போ அவரையும் விட்டுட்டு வந்து இருக்கிறதெல்லாம் கரைச்சல். அதனால் வந்து ப்ரைவேட்டாக வந்து இப்போ அட்மிட் ஆகிருக்கிறேன். இங்கே வந்து அட்மிட் ஆன பிறகு ஏன் அங்கே நான் வாழைச்சேனை ஹாஸ்பிட்டல்லேருந்து இங்கே வந்தேன்னு சொன்னால், அங்கே வந்து ஸ்கேன் வசதி வந்து இல்லை. அதால் தான் நான் மட்டக்களப்புக்கு என்ன போக சொல்லி சொன்னவ. அங்கே போயிட்டு ஸ்கேன் எடுக்க வேணும், அந்த குடல் அழற்சி, இந்த அப்பெண்டிஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க, அது சின்ன பிள்ளைகளுக்கு வாருது. அப்போ அதாக இருக்கலாம், அது ரெண்டாக ஆப்ரேட் பண்ண வேணும் அப்படின்ற மாதிரி. அது வரைக்கும் நான் ஒரு சும்மா ஒரு இதாக தான் இருந்தேன். என்ன ஏதோ ஒரு சின்ன வயிற்று குத்து அப்படின்ற மாதிரி தான் நான் நினைச்சு கொண்டிருந்தேனா. அப்போ அதுக்கு அப்புறம் பயப்பட வலிக்கிட்டேன். இப்போ நான் இதாக போயிட்டு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைவேட்டாக இப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் வந்துட்டேன். வந்து அங்கே ரெண்டு மணிக்கு தானே அட்மிட் ஆகினான். அதுக்கப்புறம் நாலு மணி போல் நாலு மணி நாலரைக்கு துண்டு வெட்டிட்டு அதுக்கு பிறகு இங்கே வந்து இப்போ அட்மிட் ஆகிட்டேன். அட்மிட் ஆகி விடிய வாக்கு எல்லா செக்கப்பும் வந்து எடுத்தது. Blood full count, urine check எடுத்த எடுத்தாச்சு. எல்லாம் ரிப்போர்ட் வரையில. ஆனால் வந்து ஸ்கேன் பார்த்தாச்சு. நான் ஸ்கேனில் தான் பயன்பட்டு கொண்டிருந்தேன். நான் என்னென்னு சொன்னால் அவங்க வந்து அப்படி ஒன்றும் இருந்துடக்கூடாது, அவங்க வந்து ஆப்ரேஷன் சின்ன வயசுலேயோ ஒரு பாவம் அப்படி இப்போ எந்த ஒரு இதுதான் அந்த பிள்ளைகளையும் இப்படி செய்யுதோ அப்படின்னு தான் யோசிக்கிறேன். ஏன்னு சொன்னால் நெடுகிலுமே அப்படி ஒரு வருத்தங்கள் வருது, காய்ச்சலோ அப்படியெல்லாம் வருது. இப்போ எந்த ஒரு லக்கி இல்லாத தன்மை தான் அந்த பிள்ளைகளை இப்படி பாதிக்குதோ இல்லையான்னு தான் நான் இப்போ யோசிக்கிறேன். அப்போ இங்கே வந்து ஸ்கேன் எடுத்தாச்சு. விடிய இல்லைன்னா ஏழரைக்கு ஸ்கேன் எடுப்பினம், டாக்டர் வேறு எடுப்பினம் அப்படின்ட்டு சொன்னது. ஆனால் அப்புறம் எட்டு மணிக்கு அவர் வந்திருந்தவர். எட்டு மணிக்கு ஸ்கேன் எடுத்து பார்த்தது. நான் பயப்பட கொண்டிருந்தது அப்படி ஒன்றும் இருக்கக்கூடாது, அப்படி ஒன்றுமே இருக்கக்கூடாது, பிள்ளை பாவம் அப்படின்ட்டு நினச்சி கொண்டிருந்தேன்னா அப்படி இல்லை. ஆனாலும் டாக்டர் சொன்னவர் அதுக்கு மேலான ஒரு வருத்தம் தான் அவாக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். என்னன்னு சொன்னால் அவாக்கு அந்த வயித்தடியில் ஒரு தடிச்சு தடித்த மாதிரி வாரது. நான் ஏதோ ஒரு இதால் வருது, அவாக்கு அந்த வெளியால் ஏதோ ஒரு ஒத்துக்கொள்ளாமல் வருது, சாப்பாடோ ஏதோ ஒத்துக்கொள்ளாமல் வருது அப்படின்ட்டு தான் நான் நினச்சி கொண்டு இருந்தேன்னா. ஆனால் இன்றைக்கு அவர் அதை அவருக்கு ஸ்கேன் பண்ணி அதை பார்த்துட்டு அது ஒரு ஒரு இதுன்ற மாதிரி சொல்லியிருந்தார், வருத்தம், ஒரு வைரஸ் தாக்கம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதுக்கு பிறகு வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்தவர் ஸ்கேன் பண்ணி பார்த்த இடத்துல உள்ளுக்குள்ள வாக்கு வந்து நெறிக்கட்டி வந்து இருக்குது, நிறைய நெறிக்கட்டி வந்த வாக்கு கிட இருக்குது. அது வந்து ஒரு ஒரு என்ன ஒரு இது வந்து ஆன்டிபயோட்டிக் வந்து கொடுக்குறதால தான் அது வந்து சரி வரும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அப்போ நாங்கள் சொன்னோம் அந்த ஆப்ரேட் பண்ணுற அளவுக்கு வராது தானே அப்படின்னு சொல்ல, இல்லை அப்படியெல்லாம் வராது, ஆனால் அந்த வருத்தத்தை விட இந்த வருத்தம் கொஞ்சம் பயங்கரமானது. பிள்ளைய முறிச்செடுத்து போடும், பிள்ளைக்கு சரியாக வந்து வயிற்றுக்கு குத்தும், பிள்ளைக்கு சரியாக வயிற்ற அந்த வயிற்று வலியாக இருக்கும், முறிச்செடுத்து போடும் பிள்ளைய. பிள்ளை வந்து சரியாக இந்த இதில் வந்து சரியாக இதண்டிடுவா அப்படின்ன மாதிரி சொல்லியிருந்த ஒரு ஆறு ஏழு நாளைக்கு வந்து வகையிலே தன்மையாக தான் இருக்கும். இதுக்கு வந்து மருந்து கொடுக்கணும். சரியான ட்ரீட்மெண்ட் இருந்தால் இது வந்து மாற்றிடலாம் அப்படின்ன மாதிரி சொல்லியிருக்கணும். ஒரு கவலை தானே இந்த சின்ன பிள்ளைக்கு. அங்கே போயிட்டு வளர்ச்சி நிலையம் அவ ஊசி குத்தி அதில் வந்து சத்திக்கு காய்ச்சலுக்கு மருந்து ஏற்றினவ. பிறகு அதை வரைக்கும் அவ கலட்டிட்டினா திருப்ப இங்கே வந்து திருப்ப வந்து ஊசி போட்டு அதிலேருந்து ரத்தம் எல்லாம் எடுத்து செக் பண்ண எல்லாம் கொடுத்து அந்த பிள்ளைக்கு வந்து குளுக்கோஸ் எல்லாம் ஏற்றி இருக்குது. ஒரு கவலையாக இருக்குது, ஏண்டா என் எனக்கு மட்டும் ஏண்டா அப்படி எல்லாமே நடக்குது, என்னடா இது வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ஒரு வெறுக்கிறதுக்கு தகுதியாக இருக்குது. விலங்கையில் என்னடா மாறி மாறி ஏதோ ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இதாக இருக்குது. கட்டாயமாக அதில் பார்த்து கொண்டிருக்கிற என்னுடைய சப்ஸ்கிரைபர் நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்யணும்ன்ட்டு சொன்னால் நீங்கள் வந்து எல்லாருமே வந்து ப்ரே பண்ணுங்கோ, அவக்கு வந்து சரி வரணும் அப்படின்ற மாதிரி ப்ரே பண்ணுங்கோ. உங்களை மாதிரி ஒரு அன்பான உறவுகள் என்னுடைய பிள்ளைக்கு வந்து ப்ரே பண்ணினீங்கன்னு சொன்னால் சரியாகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லா அன்பான உறவுகளும் வந்து ப்ரே பண்ணுங்க. படுத்திருக்கிறா. தம்பி வீட்டை என் அப்பா அம்மாவோட நிற்கிறார். பின்னரும் போயிட்டு இரவு நிற்க மாட்டாரானே, அதால் பின்னரும் போயிட்டு கூட்டிகிட்டு வர நேரம் சிலது. இப்போ வந்து படுத்திருக்கிறா. அவளுக்கு வந்து குளுக்கோஸ் ஏற்றி இருக்குது, படுத்திருக்கிறா. அவன் கொஞ்சம் காட்டிக்கொள்கிறேன்னு பாருங்க. ஆளை எப்படி நல்லா சுறுசுறுப்பாக இருந்த பிள்ளை இப்போ வந்து குளுக்கோஸ் எல்லாம் வருது. அதில் வந்து அந்த மருந்தெல்லாம் போட்டு ஏற்றி விட்டுருக்கினேன். பெரிய பந்தம் மாதிரி கட்டியிருக்குது இந்த சின்ன பிள்ளைக்கு. இப்போ தான் எனக்கு வருத்தம் வந்துட்டு மாறினது. அதுக்கிடையில் என் பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமை, ஏன் தான் இப்படி ஒரு இதோ அப்படின்ற இதாக இருக்குது எனக்கு. அன்றைக்கு ஃபேஸ்புக்கில் பார்த்துருந்தேன். என்னென்னு சொன்னால் எனக்கு வந்து கடவுள் வந்து என்னை தலையெழுத்து எழுதிக்க வடிவா பார்க்கல, அதை எழுத்து பிள்ளைகள் நிறைய இருக்குது அப்படின்ற மாதிரி எங்களுடைய அக்கா போட்டிருந்தவா. ஆனால் அது வந்து எங்களுடைய அக்காவுக்கு பொருந்ததோ இல்லையோ, எனக்கு சரியாக பொருந்தும். என்ற தலையெழுத்தை வந்து எழுதைகளை அவர் வடிவாக பார்த்து எழுதையில போல் சரியான எழுத்து பிள்ளை இருக்குது போல். அதால் தானே இப்படி எல்லாமே ஒரு மாதத்துல எனக்கு எப்படியோ ஏதாச்சும் ஒன்று நடக்குது. அது என்ன பாதித்தாலும் பரவாயில்ல, என்னுடைய பிள்ளைகளையும் பாதிக்குது. அதான் சரியான கவலையாக இருக்குது. இப்போ தான் அதுக்கான ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், அதுக்கான மருந்துகள் வந்து ஏற்றினோம். வயிற்றுக்க குத்துதுன்னு தான் சொல்கிறா. இப்போ கொஞ்சம் நேற்று ஃபுல்லாகவே பிள்ளை பாவம் நெத்திர புள்ளையில பாவம் நேற்று ஃபுல்லாகவே வந்து சத்தி எடுத்து எடுத்து கடைசியில் வயிற்றை பிடிச்ச அம்மா எனக்கு ஏல அம்மா எனக்கு ஏல அம்மா அப்படின்னு வந்து அளவழிக்கிட்டா. சத்தி எடுக்கிற சத்தி வரையில் அப்படியே பிள்ளைக்கு சத்தி இப்படியே ஓங்களிக்கிறா வரையில அப்படியோ அப்படியோ இதன்றா என்னெல்லாம் செய்கிறா. கடைசியில் கும்பிட்டவா அம்மா அப்படின்னு மாதிரி கும்பிட்டவா. எனக்கு சரியான கவலையாக போயிட்டு. அதோடு தான் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வந்திருந்தது. பார்ப்போம். சிலது இனி வந்து நான் வீடியோ போடாமலும் இருக்கலாம். சிலது அருண் நான் போடாமல் விட்டாலும் நான் எங்கள் அக்ஷயாவோட இருப்பேன், அருண் போட்டுக்கொள்வார். அந்த வீடியோக்குள்ளேயும் நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. இவ்வளவு தான் என்னுடைய அன்பான உறவுகள். இப்போ நான் இன்றைக்கு வீடியோ போடாட்டி என்ன அப்படின்ற மாதிரி நினைக்கலாம், இதுதான் காரணம். சிலது நீ நான் வீடியோ போடாமல் போகலாம். இன்றைக்கு ஏதாச்சும் ஒரு பிள்ளைக்கு ஒரு நல்ல ஒரு இது கிடைச்சி குளிசையிலோ ஏதோ ஒன்று தந்து அதை வந்து அந்த கரைக்க வேணும், அந்த அந்த இதை வந்து கரைக்க வேணும், இந்த வயிற்றுக்குள்ள இருக்கிற அந்த கட்டியை வந்து கரைக்க வேணும். அப்போ அதுக்கு வந்து மருந்து தெரியணுமா இல்லாட்டி வந்து ஒரு ஊசி அடித்து தான் அதை கரைக்கணுமான்றது எனக்கு தெரியலை. எனக்கு டாக்டர் வந்தால் தான் தெரியும். எல்லாருமே ப்ரே பண்ணிக்கொள்ளுங்க. இவ்வளவு தான். அதோடு வந்து அக்ஷயாவை இங்கே ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்தது, ஸ்கேன் பண்ண கொண்டு போனது எல்லாமே போ போட்டுக்கொள்கிறேன். இதில் பார்த்துக்கொள்ளுங்க. கட்டாயமாக வந்து நீங்கள் எல்லாருமே ப்ரே பண்ணுங்க. இந்த சின்ன வயசில் முதலும் என்ற பிள்ளை கஷ்டப்பட்டது, பிறந்திருக்கே கண்ணாடி பட்டிக்கை இருந்து இதே மாதிரி தான் அந்த பிள்ளைக்கு வந்து இப்படி இதே மாதிரி தான் க கையில் வந்து போட்டு ஊசி போட்டு என் பிள்ளை வந்து அப்போ ஏழு எட்டு நாள் என் பிள்ளை பாவம் இன்ஃபெக்ஷன் ஆகி ஊசி போட்டு பிறந்த பிஞ்சு பாலன்லேயே என் பிள்ளை அனுபவிக்க முடியாத கஷ்டத்தை எல்லாத்தையும் அனுபவிச்சது. அதுக்கு பிறகு நிறைய நிறைய காய்ச்சல் அது இதுண்டு வந்து என் பிள்ளை அனுபவிச்சிருக்குது. இப்போ வந்து இப்படி அனுபவிக்கிறா. எல்லாருமே வந்து ப்ரே பண்ணுவோம், இனியும் இப்படி ஒன்று நடக்கக்கூடாது, சரி வந்துடுவான்னு ப்ரே பண்ணுவோம். நன்றி, வணக்கம். ரோலை ரோலெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் சாப்பிடணும். இது சாப்பிட்டா தான் மாறும்.
வயிற்றுக்குள்ள நோவுதா அப்போ ஆச்சி?
நோதாய் ஆ நோதா சாப்பிட்டுருக்காங்களா பிள்ளை? என்னம்மா கையை கீழே விடுங்க நம்மா, கைகள் விடுங்க. ஏன் வச்சுக்கிறீங்க அப்படி? கீழே விடுங்க.